கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எரேமியா 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், நம்முடைய காயங்கள் ஆற்றப்பட வேண்டும். எப்படிப்பட்ட காயங்கள்? இந்த பூமியிலே நம்மை ஒருவேளை பொய்யாக குற்றம் சாட்டி நம்மை பற்றி அவதூறாக சிலர் கூறுவார்கள் என்றால், அப்படிப்பட்ட காயங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. உங்கள் பேரில் ஒருவர் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்களுக்கு பலன் மிகுதியாக இருக்கும். ஆம், இப்படிப்பட்ட காயத்தை குறித்து கர்த்தர் கவலை கொள்ள நமக்கு அறிவுறுத்தவில்லை இந்த வேதம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது கூட, எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஆத்துமாக்களை குறித்ததான காயம், ஆத்துமாக்கள் இன்று நரகத்துக்கு செல்லுகிறார்கள் என்பதை குறித்ததான காயம், உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள், உங்களை புரியாமல் சிலர் அவதூறாக பேசுகிறவர்களுடைய சூழ்நிலையை சற்று யோசித்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கை நரகத்துக்கு நேராக போய்கொண்டிருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட பாதை உங்களை காயப்படுத்தவில்லையா? ஆம், அப்படிப்பட்ட பாதை உங்களை காயப்படுத்துகிறது என்றால் அந்த காயத்தை ஆற்ற கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். அநேகரை நீதிக்கு நேராக நடத்த, அநேகரை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்தி உங்களுடைய காயங்களை ஆற்ற கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, பிள்ளைகளுடைய ஆத்தும பார காயங்களை இந்த நாளில் ஆற்றி மகிழ பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.